இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
எங்களது நீதிக்கான போராட்டம் என்பது சர்வதேசத்தை நோக்கிய பயணம் என்பதை நாங்கள் தெளிவாக கூறி நிற்கின்றோம். இன்று எவ்வளவோ ஜனாதிபதிகள் மாறி வந்து எங்களை உள்ளக பொறிமுறைகள் தள்ள பார்த்தார்கள். ஆனால் எங்களுக்கான எந்த வித நீதியும் கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் இன்று சர்வதேச பொறிமுறையை நோக்கி நிற்கின்றோம். நாங்கள் இன்று பல வருட காலமாக எங்களது உறவுகளின் எங்களது வேதனைகளையும் எங்களது உறவுகளின் வலிகளையும் நாங்களே சென்று இன்று சர்வதேச முன்றலில் 2018ஆம் ஆண்டிலிருந்து எங்களது வலிகளை நாங்களே என்று கூறி வருகின்றோம்.
இந்த வலிந்து காணாம ஆக்கப்பட்டோர் இந்த மக்கள் எழுச்சி போராட்டத்தில் பல வகையான மக்கள் பாதிக்கப்பட்டவர்கள், சிவில் செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் என பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த இன்றைய நாளில் இந்த உலகத்துக்கும் இந்த தேசத்துக்கும் சிவில் அமைப்புகளாகிய நாங்கள் கூறிக்கொள்வது, கடந்த காலங்களாக வடகிழக்கிலே இடம்பெற்ற இன அழிப்புக்கான உள்ளக பொறுமதி முறையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதை நாங்கள் ஏற்கனவே தீர்மானித்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலேயே எங்களை வடகிழக்கிலே இடம்பெற்ற இன அழிப்புக்கான ஒரு நீதியாக சர்வதேச சுயாதீனமான நீதி பொறிமுறை. அனைவருக்கும் வணக்கம். நான் கண்டுமணி லவகுசராசா, வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர். குறிப்பாக இன்றைய தினம் உலகளாவிய ரீதியிலே அனுஷ்டிக்கப்படுகின்ற வலிந்து காணாமலாக்கப்பட்ட தினமானது குறிப்பாக திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கங்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் இந்த மக்கள் எழுச்சி போராட்டத்தில் பல வகையான மக்கள் பாதிக்கப்பட்டவர்கள், சிவில் செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் என பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த இன்றைய நாளில் இந்த உலகத்துக்கும் இந்த தேசத்துக்கும் சிவில் அமைப்புகளாகிய நாங்கள் கூறிக்கொள்வது, கடந்த காலங்களாக வடகிழக்கிலே இடம்பெற்ற இன அழிப்புக்கான உள்ளக பொறுமதி முறையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதை நாங்கள் ஏற்கனவே தீர்மானித்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலேயே எங்களை வடகிழக்கிலே இடம்பெற்ற இன அழிப்புக்கான ஒரு நீதியாக சர்வதேச சுயாதீனமான நீதி பொறிமுறை ஊடாகவே ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதன் ஊடாகவே எங்களோட பிரச்சனையானது ICC, ICCJ போன்ற நீதி பொறிமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு எமக்கான நீதி வழங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக கடந்த 16 வருடங்களாக யுத்தம் நிறைவுபட்ட ஒரு சூழ்நிலையிலே வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் இன்று வரைக்கும் ஒரு நிழல் யுத்தத்துக்குள் இருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் இன்றும் ஒரு நிழல் யுத்தத்துக்குள் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கட உடைமைகள், எங்கட நிலங்கள், எங்கட சமய உரிமைகள், கலாச்சாரங்கள் அழிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. ஆகவே இது உடன் நிறுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் சர்வதேச சுயாதீனமான ஒரு நீதி பொறிமுறை ஊடான ஒரு விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் சர்வதேசத்துக்கு வினயமாக வேண்டி நிற்கின்றோம்.
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே, ஒடுக்காதே, ஒடுக்காதே, அழிக்காதே, அழிக்காதே. விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். சிதைக்காதே, சிதைக்காதே. நமது நிலம், நமது நிலம், நமது நிலம். அடக்காதே, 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 ஒடுக்காதே, ஒடுக்காதே. நமது வாழ்வு, நமது உறவுகள், நமது உறவுகள், நமது வாழம். எங்கே, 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 எங்கே? மறக்காதே, மறக்காதே. வேண்டும், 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 வேண்டும். ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. எங்கே, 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 எங்கே? அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே.
இன்று வடக்கு கிழக்கு மாவட்டங்களில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய எங்களது போராட்டம் இன்று தொடங்கி 16 வருடத்தை இன்று கடந்து நிற்கின்றது. இந்த 16 வருடத்தில் எங்களுடன் கூட இருந்து தங்களது உறவுகளை பார்த்து பார்த்து தங்களது உறவுகள் வந்து சேர்வார்கள் என்று போராட்டத்தில் இருந்து இன்று 300க்கும் மேற்பட்ட தாய்மார்களை நாங்கள் இன்று இழந்து நிற்கின்றோம். இன்று எங்களுக்கு பல பல ஜனாதிபதிகள் மாறி மாறி வந்தாலும், எந்த ஜனாதிபதி மாறி வந்தாலும் எங்களது எங்களது நீதிக்கான போராட்டம் என்பது சர்வதேசத்தை நோக்கிய பயணம் என்பதை நாங்கள் தெளிவாக கூறி நிற்கின்றோம். இன்று எவ்வளவோ ஜனாதிபதிகள் மாறி வந்து எங்களை உள்ளக பொறிமுறைகள் தள்ள பார்த்தார்கள். ஆனால் எங்களுக்கான எந்த வித நீதியும் கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் இன்று சர்வதேச பொறிமுறையை நோக்கி நிற்கின்றோம். நாங்கள் இன்று பல வருட காலமாக எங்களது உறவுகளின் எங்களது வேதனைகளையும் எங்களது உறவுகளின் வலிகளையும் நாங்களே சென்று இன்று சர்வதேச முன்றலில் 2018ஆம் ஆண்டிலிருந்து எங்களது வலிகளை நாங்களே என்று கூறி வருகின்றோம். இன்று அண்மையில் வார மாதம் இந்த மாதம் நடக்க இருக்கும் இந்த சர்வதேச ஐநா தொடரில் எங்களுக்கான நீதியை தேடி எங்களுக்கான உறவுகளுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்று இங்கு எல்லோரும் தோள் கொடுத்து எங்களுக்காக குரல் கொடுக்க முன்வாருங்கள் என்று உலக நாட்டுடன் எங்கள் நாடுகளை நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்று நாங்கள் வீதியில் நின்று நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களது உறவுகள் வேண்டும், எங்களது உறவுகள் வந்து சேர வேண்டும் என்று போராடுகின்றோம். அன்பான உறவுகளே, இன்று நாங்கள் உறவுகளை தொலைத்துவிட்டு இந்த வீதியில் எங்களது உறவுகள் வர வேண்டும் என்று 16 வருடம் முடியும் மட்டும் ஏங்கி நிற்கின்றோம். ஆனால் நீங்கள் உங்களது உறவுகளை தொலைக்க கூடாது. உங்களது உறவுகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் எங்களது உறவுகளுக்கான இந்த நீதிக்கான போராட்டத்தில் எங்களுடன் வந்து சேருங்கள். எங்களுக்காக இந்த குரல் கொடுங்கள். உங்களது உறவுகள் பாதுகாக்கப்படும். எங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு உறவுகளையும் உயிருடன் தான் ஒப்படைத்தோம். நாங்கள் யாரையும் உயிரற்ற பொருளாக ஒப்படைக்கவில்லை. உயிருடன் ஒப்படைத்த எங்களது உறவுகள் எங்கே என்றுதான் நாங்கள் என்று கேட்டு நிற்கின்றோம். ஆகவே எங்களது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மை தெரியும் மட்டும், எங்களுக்கான நீதி கிடைக்கும் மட்டும், நாங்கள் சர்வதேசத்தை நோக்கி எங்களது வெற்றி பாதையை எடுத்து செல்லும் மட்டும் எங்களுக்காக எல்லோரும் தோள் கொடுக்க முன்வாருங்கள் என்று கேட்டு நிற்கின்றோம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. எங்கே, எங்கே? எங்கே, எங்கே? அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே. சாட்சிகளை அச்சுறுத்தாதே. காப்பாற்றாதே, காப்பாற்றாதே. குற்றவாளிகளை காப்பாற்றாதே. வேண்டும், வேண்டும். மறைக்காதே, மறைக்காதே. சாட்சிகளை மறைக்காதே. அழிக்காதே, அழிக்காதே. சாட்சிகளை அழிக்காதே. எங்கே, எங்கே?